இந்த நூல் ஒரு ஒரு நூற்றாண்டை உள்ளடக்கிய ஒரு அருமையான நூல். குறிப்பாக இருபதாம் நூற்றாண்டை ஏஜ் ஆஃப் எக்ஸ்ட்ரீம்ஸ் என்று அழைப்பார்கள். அதற்கு காரணம் உங்களுக்கு தெரியும். எல்லா நல்லவைகளும் எல்லா கெட்டவைகளும் சேர்ந்து நடந்த ஒரு நூற்றாண்டாக இருபதாம் நூற்றாண்டு இருக்கும். வரலாற்றில் மிக கொடூரமான ஒரு நூற்றாண்டாகவும் நீங்கள் இருபதாம் நூற்றாண்டை குறிப்பிட முடியும். அதே நேரத்தில் ஒரு மிகச்சிறந்த மனித வரலாற்றிலேயே மிகச்சிறந்த நூற்றாண்டாகவும் இருபதாம் நூற்றாண்டை குறிப்பிட முடியும். இரண்டு பெரிய உலகப் போர்கள், யூத இன அழிப்பு, இலங்கை இன அழிப்பு, பல்வேறு போர்கள், இன அழிப்பு, இப்படி எத்தனையோ அழிவுகள் சந்தித்த ஒரு நூற்றாண்டு. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் முடியாட்சிகள் முடிந்து, காலனி ஆதிக்கங்கள் அழிந்து, ஜனநாயகம் சமத்துவம் என்ற கருத்தாக்கங்கள் நிலை பெற்ற ஒரு நூற்றாண்டும் இருபதாம் நூற்றாண்டு தான். அதிலும் குறிப்பாக சாமானியர்கள், மிக எளிய மக்கள், அடித்தள மக்களுடைய விடுதலை, சாதியத்திலிருந்து விடுதலை, பெண் விடுதலை, இப்படி பல்வேறு புரட்சிகள் நிகழ்ந்ததும் இந்த நூற்றாண்டில்தான். இவை எல்லாம், இந்த மாற்றங்கள் எல்லாம் தொகுத்து பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இந்த புத்தகத்தில் ரொம்ப முக்கியமாக அதைத்தான் கோடிட்டு காட்டுகிறார். இந்த மாற்றங்களுக்கு எல்லாம் ரொம்ப அடிப்படை காரணமாக இருந்தது மக்களுடைய போராட்டங்கள் தான். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஒரு நூற்றாண்டில் சிவில் சமூகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய குடிமை சகு சமூகங்களுடைய எழுச்சி, குடிமை சமூகங்களுடைய போராட்டங்கள் மூலமாகத்தான் உலகம் முழுவதும் மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்தது. அதுவரைக்கும் அசைந்து கொண்டிருந்த வரலாறு வந்து இருபதாம் நூற்றாண்டில் புரண்டு படுத்தது என்று சொல்லலாம். ஏனென்றால் ஒரு தலைகீழான மாற்றங்களை வரலாறு சந்திக்கிறது. பல்வேறு உரிமைகளை பெற்றுத் தந்தது, இழிவுகளிலிருந்து விடுதலை தந்தது, தனிமனித உரிமைகளை சாத்தியமாக்கியது எல்லாமே இந்த நூற்றாண்டு தான். அதனால் ஒரு வகையில் இந்த நூற்றாண்டை ஒரு போராட்டங்களின் நூற்றாண்டு என்று கூட அழைக்கலாம். இருபதாம் நூற்றாண்டை சமைத்ததில், இருபதாம் நூற்றாண்டை உருவாக்கியதில் போராட்டங்களுக்கு மிகுந்த ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. கடந்த ஐம்பது ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலும் சரி, குறிப்பாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் எல்லா சமூகங்களும் அவர்களுடைய இடத்திலிருந்து ஒருபடி முன்னே நகர்ந்திருக்கிறார்கள், முன்னோக்கிய ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கிறார்கள். பட்டினியிலிருந்து இன்றைக்கி பட்டினியை பார்க்க முடியாது. நாங்களெல்லாம் பள்ளிக்கூடத்திற்கு செல்லும்போது கால் சட்டையின் பின்பக்கம் கிழிந்த காட்சிகள் ரொம்ப சாதாரணம், செருப்பில்லாத கால்கள் மிக சாதாரணம். ஆனால் இன்றைக்கு ஒரு மாணவனை கூட அப்படி இன்றைக்கி நீங்கள் பார்க்க முடியாது.
நாங்கள் மாணவர்களாக இருக்கும்போது ஒரு இரநூறு ரூபாய் விடுதி கட்டணம் கட்ட முடியாத பெற்றோர்கள் இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்கு செல்பேசிகளை வாங்கி கொடுக்கிறார்கள். நம்முடைய குழந்தைகள் மல்டிப்ளெக்ஸ் தேட்டர்களில் முந்நூறு ரூபாய்க்கு பாப்கார்னை முக்கி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் இவ்வளவு பெரிய ஒரு பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கு. அப்போ இந்த ஒரு நடுத்தர வர்க்கத்தினுடைய பார்வையில் என்ன போராட்டத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? எதுக்கு இந்த முத்துகிருஷ்ணனுக்கு வேண்டாத வேலை? நல்லா போய்கிட்டு இருக்கு உலகம், சுமூகமாக இருக்குது. மெக்டொனால்ட்ஸ் வந்துருச்சு, மல்டிப்ளெக்ஸ் வந்துருச்சு, நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது. வாழ்க்கையை வந்து ஒரு கொண்டாட வேண்டிய ஒரு நூற்றாண்டு மாதிரி தெரியுது. யாருக்கு? நம்மை போன்ற நகர்ப்புறத்து நடுத்தர வர்க்கத்தினருக்கு இந்த நூற்றாண்டு வந்து இன்றைக்கி ஒரு கொண்டாட்டத்திற்கான நூற்றாண்டாக இருக்குது. அப்படி இருக்கும்போது போராட்டங்களின் வரலாற்றை நினைவுபடுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது என்ற ஒரு கேள்வி நமக்கு வருது. முத்துகிருஷ்ணன் போன்றவர்கள் இந்த அமைதி பூங்காவில் ஏதோ குந்தகத்தை விளைவிக்கிறார்களா? சும்மா இருக்க மாட்டாமா ஒரு பாட்டுக்க அங்கே இங்கேயும் பல நாடுகளுக்கு போயிட்டு வந்து என்னத்தையாவது ஒரு ரெண்டு புத்தகத்தை வருஷத்துக்கு எழுதிட்டு இருக்காரு என்ற ஒரு எரிச்சல் கூட சில நேரத்தில் ஏற்படலாம். ஆனால் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய மாதச்சம்பளக்காரர்கள் அல்லது நடுத்தர வர்க்கத்தினுடைய வாழ்க்கை இன்றைக்கி ரொம்ப ஒரு சுமூகமாக போய்கிட்டு இருந்தால் கூட இந்த நூற்றாண்டு ஒரு சவால் நிறைந்த நூற்றாண்டு என்பதை இன்றைக்கி பல்வேறு பொருளாதார அறிஞர்களும் எதிர்காலவியலாளர்களும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எப்படி வந்து சென்ற நூற்றாண்டு ஒரு வளர்ச்சியின் நூற்றாண்டு தான் ஒரு வகையில். எப்படி பார்த்தாலும் இருபதாம் நூற்றாண்டு ஒரு மகத்தான நூற்றாண்டு. பசியிலிருந்தும் பிணியிலிருந்தும் படிப்பறிவின்மையிலிருந்தும் மீட்ட ஒரு நூற்றாண்டு தான். ஆனால் இன்றைக்கி இந்த இருபத்தோராம் நூற்றாண்டு என்பது செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இன்றைக்கி உலகம் மிகப்பெரிய சவால்களை சந்திக்கப் போகிறது என்பதை பலரும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். செயற்கை நுண்ணறிவு பல நூறு வேலைவாய்ப்புகளை உலகெங்கிலும் கேள்விக்குள்ளாக்கி கொண்டிருக்கக்கூடியது. இல்லை, இது ரொம்ப ஓவர் எஸ்டிமேட்டட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்று கூட சிலர் சொன்னாலும் கூட முற்றிலும் அதை தவிர்ப்பதற்கில்லை. இந்தியாவில் இன்றைக்கி சமீபத்தில் பட்ஜெட் தொடர்பாக நடந்த ஒரு விவாதத்தில் கபில் சிபல் பேசிய ஒரு பேச்சில் எப்படி இந்தியா இன்றைக்கி எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான இடத்துல நிற்கிது, எண்பத்தி எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான வேலையின்மை இருக்குது இளைஞர்கள்ட்ட என்பது போன்ற அதிர்ச்சிகரமான தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். எப்பயும் இல்லாத அளவுக்கு இன்றைக்கு பொருளாதார ஏற்றத்தாழ்வு என்பது பெரும் விரிசலாக மாறிக்கொண்டிருக்கிறது. சமீபத்தில் ரகுராம் ரகுராம் ராஜன் எழுதியிருக்கிற ஒரு பிரேக்கிங் த மோல்டு என்ற ஒரு புஸ்தகத்தில் ஒரு புள்ளி உரம் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது.
சராசரி ஒரு இந்தியனுடைய ஆண்டு ஜிடிபி வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலரோ என்னமோ. ஆனால் அதே இது சைனாவில் இருக்கக்கூடிய ஒருவனுடைய தனி மனிதனுடைய ஜிடிபி பத்தாயிரம் டாலர்களுக்கு மேலே. இந்தியா சராசரியாக நான்கு சதவீதம் வளர்ச்சி அடையுது என்று வச்சுக்கொண்டா கூட அந்த இடத்துக்கு செல்வதற்கு ரெண்டாயிரத்தி அறுபது ஆகுங்கிறார். ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகள் ஆகும். ஆனால் கூட அந்த இடத்தை அடைய முடியாது என்கிற இடத்துல தான் இந்தியா இருக்குது. ஆனால் நம்ம பேப்பரை டெய்லி எடுத்து பார்க்கும்போது செய்தித்தாள்களில் இந்தியா மூன்றாவது பொருளாதார வல்லரசாகிவிட்டது, நான்காவது வல்லரசாகிவிட்டது என்று ஒரு புள்ளி விவரங்கள் நம்ம மிரட்டுது. எந்த புள்ளி விவரத்தை நாம் எடுத்துக்கொள்வது என்று தெரியல. ஒருவேளை மதிப்பிற்குரிய ஜெயரஞ்சன் போன்ற பொருளியல் அறிஞர்கள் தான் நமக்கு இதெல்லாம் சாமானியர்களுக்கு விளங்கக்கூடியதில்லை. ஏன்னா இந்த நூற்றாண்டில் எதற்கும் புள்ளி விவரங்கள் கிடைக்கும். சமீபத்தில் ஒரு அறிஞர் சொல்லியிருக்காரு, இந்த நூற்றாண்டின் பிரச்சனை என்பது அறிவின்மை கிடையாது, அபரிமிதமான அறிவு தான் இந்த நூற்றாண்டினுடைய பிரச்சனை. தேவைக்கு அதிகமான அறிவுங்கிறது இங்கே சொல்லப்படுவது என்னென்னா தகவல் தான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த கொட்டப்பட்டிருக்கிற தகவல்களிலிருந்து எதை எடுக்கிறது? அப்போ இது எல்லாத்தையும் வந்து பார்க்கும் பொழுது இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னா, இன்றைக்கு இந்த நடுத்தர வர்க்கத்தினுடைய அல்லது சிவில் சமூகத்தினுடைய மௌனம்தான். இந்த மௌனத்தை நோக்கிய ஒரு குரலாகத்தான் முத்துகிருஷ்ணன் தன்னுடைய இந்த போராட்டங்களின் கதை என்ற நூலை வைத்திருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். நண்பர்களே, என்னுடைய மாணவ பருவத்திலிருந்து நான் ரெண்டு விதமான விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன். முத்துகிருஷ்ணன் தந்த நூலினுடைய முன்னுரையில் சொல்லியிருக்கிற மாதிரி எழுபதுகளுடைய கடைசி எண்பதுகள்லாம் வந்து Madurai வந்து ஒரு ஒரு வைப்ரண்ட்டான ஒரு நகரம். எந்த அளவுக்கு அது ஒரு திருவிழாக்களின் நகரமோ அதே அளவுக்கு அது வந்து ஒரு போராட்டங்களின் நகரம்தான். தெருமுனை அரசியல் கூட்டங்கள் எங்கே பார்த்தாலும், தெருமுனை கச்சேரிகள், தெருமுனை பட்டிமன்றங்கள், மறியல்கள் எங்கே பார்த்தாலும் நடந்துக்கிட்டே இருக்கும். Madurai மட்டும் கிடையாது, அன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலை அப்படித்தான் இருந்திருக்கணும். Madurai யில் கல்லூரி மாணவர் அமைப்புகள் வந்து அவ்வளவு தீவிரமாக இருந்த காலகட்டம். நான் படிக்கும்போதெல்லாம் எங்களுடைய கல்லூரியில் மாணவர் பேரவை தேர்தல்கள் வந்து ஏறத்தாழ அரசியல் கூட்ட தேர்தல்கள் மாதிரி நடக்கும். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு வேட்பாளர் நிற்பார். அந்த வேட்பாளர் வந்து கல்லூரியில் திறந்த ஜீப்பில் பவனி வருவார் தாரைதப்பட்டையோட. தேவர் சிலைக்கு முன்னால் கட் அவுட்டுகள் வைக்கப்படும், தியேட்டர்களில் ஸ்லைடுகள் போடப்படும், இந்த வேட்பாளருக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு. விடுதியில் எங்களுக்கெல்லாம் தினமும் இலவச திரைப்பட டிக்கெட்டுகள் வழங்கப்படும்.
எண்பத்தி மூணு என்று நினைக்கிறேன். அப்போ Madurai யில் நம் Madurai யில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான பொறியியல் கல்லூரியில் நடந்த மாணவர் மோதலில் ரெண்டு எஸ்எஃப்ஐ மாணவர்கள் கொல்லப்பட்டார்கள். சோமு செம்பு என்ற செம்புலிங்கம் என்ற இரண்டு மாணவர்கள் கொல்லப்பட்டார்கள். அப்போ எந்த அளவுக்கு மாணவர்களுடைய அமைப்புகளும் போராட்டம், இதை சரின்னு சொல்ல முடியாது, இது ஒரு, ஆனால் அந்த அளவுக்கு மாணவர்கள் ஒரு அரசியல் மயப்பட்டவர்களாக இருந்தார்கள். எல்லா விஷயங்களுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தாங்க. கல்லூரிகளில் வந்து மாணவர்களுடைய குரலுக்கு அவ்வளோ பெரிய மதிப்பு இருக்கும். மாஸ்கட்டுன்னு ஒன்று இருக்கும். நாங்கள்லாம் படிக்கும்போது எந்த ஒரு விஷயம்னாலும் உடனே கிளாஸை மொத்தமாக கட் பண்ணிடுவோம். ஐம்பது முப்பது பேர் இருக்கோம்னா முப்பது பேரும் வகுப்புக்கு போகிறதில்ல. உடனே அந்த ஆசிரியர் பதறிடுவார். ஏன்னா பேராசிரியருக்கு அவருடைய வகுப்புகளுக்கு வரவில்லை என்றால் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அது முதல்வர் காதுக்கு போச்சுன்னா அது அவருக்கு பெரிய சிக்கல். உடனே அது என்ன ஏது என்று பார்க்கப்படும். ஸோ முடிஞ்சளவு மாஸ்கட் இல்லாமல் பார்த்துக்கணும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு இடம் நாங்கள் மூன்றாம் ஆண்டு பொருளாதாரம் படித்து கொண்டிருக்கும்போது எங்களுடைய நண்பர் ஒருத்தர் போய் பஸ் ஸ்டாப்பில் இருக்கக்கூடிய ஒரு மாணவியோட ஒரு சிறிய சில்லறை தகராறில் ஈடுபட்டார்னு நினைக்கிறேன். குரூப் ஸ்டடி கூப்பிட்டுருப்பார்னு நினைக்கிறேன். அவரை கூப்பிட்டு போய் தல்லாகுளம் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சுட்டாங்க. என்னென்னா அது அவருடைய நேரம். அந்த மாணவி வந்து தல்லாகுளம் போலீஸ்காரர் மகளாக போயிட்டாங்க. உடனே எங்கள் வகுப்பில் அத்தனை பேரும் கொந்தளிச்சு உடனே ஒரு மாஸ்கட்டு தான். உடனே முதல்வருக்கு போகுது. முதல்வர் எங்களை அழைக்கிறாரு. அப்போ முதல்வர்கிட்ட இந்த மாதிரி எங்களுடைய இவர் தியாகி ஒருத்தர் உள்ளே போயிட்டார், அவரை மீட்டு கொண்டு வரணும் என்று கோரிக்கை வைக்கும்போது அன்றைக்கு இருந்த முதல்வர்கள் இதனுடைய நியாய நியாயத்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ரொம்ப விவரமான ஆட்கள். Okay, right. உடனே குறைய உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அங்கேருந்து அவர் மீண்டு வர்றாரு. அவரை வெற்றிகரமாக மீட்டு கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்க்குறோம். இந்த மாதிரி மாணவ அராஜகங்களும் உண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கி யோசித்து பார்க்கும்போது இந்த விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி வந்து ஒன்றும் இல்லாமல் போய் இன்றைக்கி நான் வந்து கல்லூரி வளாகங்களை பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக ஒரு டீபொலிட்டிசைஸ்டு கேம்பஸஸ். இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் ஒரு அரசியல் நீக்கம் செய்யப்பட்ட வளாகங்களாக இருக்குது. இது ஒரு மேலோட்டமாக பார்க்கும்போது நமக்கு என்னவா இருக்குது? படிக்க வந்த மாணவர்கள் படிக்கிறத பார்க்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு என்ன வேலை, போராட்டங்கள் என்ன வேண்டி கிடக்கு என்று ஒரு நியாயம் தோன்றினாலும் படிப்படியாக இந்த மாணவர்கள், மாணவ சமுதாயம், மாணவ சமுதாயம்னு ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒன்று நான் கல்வி புலத்தில் இருக்கேன், ரெண்டாவது இந்த மாணவர்கள் தான் நாளைக்கு இந்த சிவில் சமூகத்திற்குள்ளே ஒரு பிரஜைகளாக வரப்போகிறார்கள். அவர்கள் ஒரு சமூக பிரஜையோடு இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அதனால் படிப்படியாக இந்த மாணவர்களுக்கு வந்து என்ன நடக்கிறது என்ற ஒரு பிரஜையே இல்லாமல் போய்விட்டது.
அதனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாணவர் சமூகங்கிறது ஒரு பிராய்லர் கோழி மாதிரி குனிந்த தலை நிமிராமல் கோழிகள் இரையை கொத்துவது போல் செல்போனை கொத்தி கொண்டிருக்கிறார்கள். சரி, மாணவர்கள் பிராய்லர் கோழி மாதிரி இருக்காங்கன்னா ஆசிரியர்கள் வான்கோழி மாதிரி இருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஏன்னா இந்த ஆசிரியர்கள்ட்டிருந்து தான் இந்த மாணவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி மாணவர் ஆசிரியர்களுடைய போராட்டங்கள் எதுலேயும் வந்து பெரும்பான்மையான ஆசிரியர்கள் வர்றதில்லை. இன்றைக்கி வந்து ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் மிகப்பெரிய கிரைசிஸில் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக கல்லூரி ஆசிரியர்கள், அதான் என்ன மாதிரி ஒரு கிறிஸ்தவ கல்லூரியிலிருந்து வரும்போது கிறிஸ்தவர்களுக்கு எல்லாமே எங்கேருந்து நடக்குதுன்னே தெரியாது. கிறிஸ்தவ ஆசிரியர், ஏன்னா அவர் கிறிஸ்தவனால ஒரு சுய விமர்சனமாக அதை சொல்கிறேன். அவர்கள் போராட்டங்களை பற்றி கவலையப்பட மாட்டாங்க. நான் கேட்பேன், ஏப்பா இந்த யூஜிசி என்னென்னமோ வாங்கி கொடுத்துருக்கப்பா, எல்லாமே பரலோக ராஜ்யத்திலேருந்து தான் வந்துச்சு. நம்முடைய எவ்வளோ பெரிய போராட்டங்கள் நடந்து தானே இந்த மாதிரியான உரிமைகளை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்றால் கூட, இல்லை அவங்கள போராட சொல்லி கர்த்தர் தானே சொல்கிறாரு என்று சொல்லக்கூடியவர்களாக எங்களுடைய ஆசிரியர்கள் இருப்பாங்க. இது உங்கள் கடமை இல்லையா? நீங்கள் உங்களுக்காக பேச வேண்டாமா அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்க. இப்போ நீங்கள் ஜெபிக்கிறீங்க, கூட வந்தா என்ன? யோசிச்சு பாருங்க. இவர்கள் தான் இன்றைக்கு வந்து என்ன செய்கிறாங்க, இந்த மாணவர்களுக்கு சமூகவியலையும் சமூக பணியையும் வரலாற்றையும் தத்துவத்தையும் சொல்லித்தர வேண்டிய இடத்துல இருக்காங்க. நண்பர்களே, ரொம்ப கேட்க போனோம்னா என்ன செஞ்சிருவாங்கன்னா, சரி நீங்கள் இவ்வளோ நாள் போராடினீங்கல்ல, நீங்கள் என்னத்தை செஞ்சு சாதிச்சிங்க? அப்போ எப்பயுமே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் சொல்லுவேன், எல்லா போராட்டங்களும் வெற்றியான வெற்றிகளுக்காக செய்யப்படுவதில்லை. எல்லா போராட்டங்களுமே நீதிக்காகத்தான் செய்யப்படுது. சில நேரங்களில் வெற்றி வரலாம். இப்போ காந்தி முழுமையாக வெற்றி அடைஞ்சிட்டாரா? பெரியார் முழுவதும் வெற்றி அடைஞ்சிட்டாரா? அம்பேத்கர் அடைந்து விட்டாரா? எல்லாருமே ஒரு போராட்டத்தை தொடங்கத்தான் செய்திருக்கிறார்கள். அப்போ இது எல்லாமே ஒரு வகையான தப்பித்தலாக மாறி இன்றைக்கு வந்து நம்முடைய சிவில் சமூகம் ஒரு பெரிய மந்தத்தனத்திலையும் ஒரு சொரணையற்ற தன்மையிலும் இருக்கக்கூடிய இடத்துல தான் முத்துகிருஷ்ணன் தன்னுடைய இந்த நூலை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் நல்லா பார்த்தீங்கன்னா மிக வளர்ச்சியடைந்த நாடுகளில் கூட இந்த மந்தத்தனம் இல்லை. இன்றைக்கி உலகத்தில் கல்வியில் ரொம்ப உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவாக இருக்கட்டும், பல்வேறு நாடுகளில் தேவையான இடங்களில் போராட்டங்கள் வெடித்து கொண்டு தான் இருக்கிறது. சமீபத்தில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு பட்டமளிப்பு விழாவில் ஒரு மாணவியினுடைய உரையை கேட்க நேர்ந்தது. நீங்கள் கூட கேட்டிருப்பீங்க வலைத்தளத்தில். ஸ்ருதி குமார் என்ற ஒரு இந்திய வம்சாவளி மாணவியாக இருக்க வேண்டும் அல்லது இலங்கை வம்சாவளியாக இருக்க வேண்டும். Harvard do you hear us என்ற குரலில் ஒரு பிரமாதமான ஒரு உரை நிகழ்த்தினார்.
சில நாட்களுக்கு முன்னால் அங்கே வந்து பாலஸ்தீனத்திற்கு மக்களுடைய துன்பங்களுக்கு எதிராக ஹார்வர்ட் பல்கலைக்கழக மாணவர்கள் வளாகத்தில் நடத்த போராட்டத்திற்காக அங்கே இருக்கக்கூடிய பல மாணவர்கள் மேல் நடவடிக்கை, ஒழுங்கு நடவடிக்கை எடுப்படி எடுத்ததை கண்டித்து அவர்களை நீக்கம் செய்து விட்டார்கள். அவர்களால் பட்டம் பெற முடியவில்லை. யோசிச்சு பாருங்க, ஹார்வர்டில் படிக்கக்கூடிய வாய்ப்பு பெற்ற ஒரு மாணவர்களுக்கு பாலஸ்தீனத்தை பற்றி கவலை ஏன் இருக்க வேண்டும்? அவங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு உலகத்தில் மிகச்சிறந்த வாய்ப்புகள் அவர்கள் நோக்கி இருக்கு. ஆனால் அவ்வளவு பெரிய பல்கலைக்கழகங்களில் அவ்வளவு பெரும் படிப்பு படிக்கக்கூடியவர்கள், அவ்வளவு உலகின் முதல் உலக நாடு என்று சொல்லக்கூடிய ஒரு செல்வத்தில் கொளிப்பவர்கள் மற்றவர்களை பற்றி கவலைப்படுகிறார்கள். உலகத்தின் எங்கோ ஒரு மூலையில் நடக்கிற எங்கோ ஒரு மனித துயருக்கு தங்களுடைய செவியை சாய்க்கிறார்கள். ஆனால் இன்றைக்கி நம்முடைய கல்வி சூழல், நம்முடைய சமூக அமைப்பு எல்லாமே ஒரு பெரிய ஒரு மௌனத்தில் இருக்கிறது. ஆகவே இந்த நூலினுடைய முக்கியத்துவம் இதைத்தான் நான் பார்க்குறேன். முத்துகிருஷ்ணன் வந்து "Do you hear us" என்று கேட்கிறார் நம்மை பார்த்து. இந்த நூலில் அவர் தொகுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டங்களுடைய வரலாறு என்பது உண்மையிலே ஒரு மிக முக்கியமான ஒரு ஆவணம் என்று நான் கருதுகிறேன். இது எங்கே வேணாலும் நீங்கள் நெட்டில் இந்த தகவல்களை பெற முடியும். ஆனால் அதை ஒரு நூலாக தொகுத்து அதற்கு ஒரு வடிவத்தை கொடுத்து அதை ஒட்டுமொத்தமாக படிக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு இந்தியாவில் நடந்த போராட்டத்திலிருந்து உலகளவில் இன்றைக்கி நடந்து கொண்டிருக்கக்கூடிய மிக சமீபத்தில் நடந்த போராட்டங்கள் வரைக்குமான ஒரு முழு வரைவை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் இந்த செல்பேசிகள் யுகத்தில், இந்த செயற்கை நுண்ணறிவு யுகத்தில் நம்ம வரலாற்றை திரும்பி பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். பொதுவாக நம்முடைய கல்வி புலங்களில் வரலாறு என்பது ஒரு கேலிக்குரிய பாடம். வரலாறும் தத்துவமும் நம்ம படிக்கிறதை கைவிட்டாச்சு. எனக்கு தெரிஞ்சு Madurai யில் ஒரே ஒரு கல்லூரியில் தத்துவ பாடம் இருந்துச்சு, அதை மூடிட்டோம். வரலாற்று பாடத்தை எங்கேயுமே படிக்க முடியாது. வரலாற்று துறைகள் எங்கேயாவது இருக்கான்னு எனக்கு தெரியல, Madurai யில் எந்த கல்லூரியிலேயாவது. அவ்வளவு ஒரு தவறான ஒரு எல்லாமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் உலகத்தில். கம்ப்யூட்டர் சயின்ஸ் தவிர வேறு பாடமே தேவையில்லை என்ற இடத்திற்கு நாம் போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் உலகம் முழுவதும் பல்கலைக்கழகங்கள் அப்படி இல்லை. ஆகவே வரலாற்று உணர்வற்ற இந்த நூற்றாண்டில் நமக்கு ஒரு வரலாற்றை மீள்பார்வை செய்யக்கூடிய ஒரு நூலை கொடுத்திருக்கிறார். அதனால் அந்த நூலை பற்றி விஷயமல்ல. போராட்டக்காரராக இருப்பது என்பது ஒரு வாழ்க்கை முறை, it's a life style.
முத்துகிருஷ்ணனுடைய கடந்த காலத்தை பற்றி நமக்கு ஹென்றி திபேன் அவர்கள் நினைவுபடுத்திய போது, எப்படி அவர் தன்னுடைய மாணவ பருவத்திலிருந்தே இந்த போராட்ட குணத்தையும் மற்றவர்களுடைய துன்பங்களை தன்னுடைய தோளிலே ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு மனோபக்குவத்தையும் அவர் பெற்றிருந்தார் என்பதை நாம் உணர முடிகின்றது. அதன் விளைவாகத்தான் அவர் தொடர்ந்து அவர் போராட்டத்தை அல்லது போராட்ட விஷயங்களை முன்னெடுப்பதை வந்து ஒரு முழு நேர வேலையாக வைத்திருக்கிறார். ஆச்சரியமாக இருக்கும். வேறு ரொம்ப சில ஆண்டுகளுக்கு முன்னால் நான் சந்திக்கும் போது இவர் யார், என்ன தான் செய்கிறாரு, படித்தவராக தான் இருக்கார், ஆனால் என்ன வேலை செய்கிறாரு என்பது போன்ற கேள்விகள் இருந்தது. அப்புறம் தான் பார்க்கும்போது இப்படி ஒரு மனிதர் இந்த நூற்றாண்டில் தன்னுடைய வாழ்க்கையை தேர்வு செய்து கொள்ள முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் இருந்தது. அதனால் அவர் எழுதுவது என்பது அவரை பொறுத்தளவில் ரெண்டாவது வேலை தான். முதல்ல அவர் வந்து இங்கிருந்து பாலஸ்தீனம் வரைக்கும் பயணம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். காசா வரைக்கும் போகிறார், அல்லது அருந்ததிராயை பார்க்குறார். நர்மதா நதிநீர் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் போது அந்த இடத்துக்கு செல்கிறார். அப்போ அவர் தொடர்ந்து தன்னுடைய ஆக்டிவிசத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த நூல் எழுதுகின்ற வேலையை செய்கிறார். அதனால தான் அந்த நூலில் இருக்கிற ஒரு நூலில் ஒரு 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 ஆன்மாவை தரிசிக்க முடிகிறது என்று நான் சொல்வேன். அதனால் ஒரு கோரிக்கையாக நான் ஹென்றி திபேன் அவர்களிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், கண்டிப்பாக அவருடைய போராட்ட வரலாறையும் அவருடைய போராட்ட கதைகளையும் அவர் நூலாக எழுத வேண்டும். ஏனென்றால் அவர் நூலாக எழுதினார்னா அது இன்னும் ரொம்ப வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா அவர் சந்தித்த வழக்குகள், அவர் சென்ற பயணங்களை பற்றி அவர், ஏன்னா Madurai யில் தான் இந்த மாதிரியான விஷயங்களுக்கான நிறைய ஸ்கோப் இருக்குது. அந்த வகையில் மீண்டும் ஹென்றி திபேன் அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.